கரூர் துயர சம்பவம் கிட்டத்தட்ட நடந்து ஒரு மாசம் முடிஞ்சிடுச்சு. இந்த ஒரு மாசமா நம்முடைய அனைத்து தொலைக்காட்சிகளும் செய்தி ஊடகங்கள் எல்லாமே வந்து இந்த ஒரு விஷயத்தையே ரிப்பீட்டடா பேசி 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 தமிழ்நாட்டிலையும் இந்தியாவிலையும் வேற எந்த பிரச்சனையுமே இல்லாத அளவுக்கு இந்த ஒரு பிரச்சனைக்கு வந்து அவங்க வந்து பயங்கரமான முக்கியத்துவம் கொடுத்து கொடுத்து இன்னைக்கு தமிழ்நாட்டுல இதை தவிர வேற எந்த வித நிகழ்ச்சிகளும் நடக்காத மாதிரி ஒரு மாயையை வந்து ஏற்படுத்தியிருக்கிறாங்க. இந்த கரூர் துயர சம்பவம் நடக்கிறதுக்கு வந்து முக்கியமான காரணமா நான் முதல்லயே சொன்னது வந்து இந்த பத்திரிகை மீடியாக்கள் தான். இவங்க அதிகமான ஹைப் வந்து vijay மேல வச்சு வச்சு இங்க போறாரு, இங்க வராரு, இப்படி பண்றாரு, அப்படி பண்றாரு சொல்லி சொல்லிதான் இந்த இவ்வளவு பெரிய ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணி கிரியேட் பண்ணி கிரியேட் பண்ணி தான் அந்த மாதிரி அத்தனை மக்கள் வந்து பாதிக்கப்பட்டு இந்த மாதிரி ஒரு அழிவு வந்து ஏற்பட்டுச்சு. ஆனா எந்த தொலைக்காட்சி சேனல்களும் எதுவுமே வந்து திருந்துற மாதிரி தெரியல, தொடர்ந்து அதையே தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து மக்களாகிய நீங்க தான் வந்து என்ன பண்ணணும்னா அதுல இருந்து வெளியில வர்றதுக்கு வந்து முயற்சி பண்ணணும். இந்த விஷயம் நடந்தது எல்லாருக்குமே எல்லாமே தெரியும். இதை பத்தி பல தடவை பல பேர் பேசிட்டாங்க. இதுல வந்து யார் மேல தப்பு, என்ன ஏது, என்ன எங்க நடந்தது, எங்க வந்ததுன்னு சொல்லிட்டு இப்ப லேட்டஸ்டா இதை வந்து விடுற மாதிரி இல்லாம ஒரு புதுசா என்ன பண்றாங்க, கரூர்ல அந்த பாதிக்கப்பட்ட மக்களை மகாபலிபுரத்துல வந்து வரவழைச்சு மறுபடியும் இன்னும் ஒரு வாரத்துக்கு ஒரு பேசும் பொருளா வந்து உருவாக்கி விட்டுட்டது தவெக. இது வந்து உலகத்துல எங்கேயுமே நடக்காத ஒரு விஷயம், எல்லாருக்குமே தெரியும். ஆனா தொடர்ந்து இது மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து இவங்க செஞ்சு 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 என்ன பண்றாங்க, தமிழ்நாட்டுல வேற எந்த பிரச்சனையுமே வந்து இல்லாத மாதிரி வந்து ஒரு சூழலை வந்து இந்த தவெகவும் தலைவர் vijay அவர்களும் வந்து ஏற்படுத்திட்டு இருக்கிறாங்க. இதை முடிஞ்ச அளவுக்கு வந்து உடனடியா வந்து ஆஃப் பண்ணிட்டு வேற சில பிரச்சனையில வந்து மக்கள் வந்து கவனத்தை திசை திருப்பணும். இன்னும் 6 மாசத்துல வந்து எலெக்ஷன் வரப்போகுது, தேர்தல் வரப்போகுது. இப்ப நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த ஆட்சியில கிட்டத்தட்ட ஒரு 4.5 வருடம் நடந்த ஒரு இந்த ஆட்சியில வந்து நடந்த பல விஷயங்களை வந்து இப்போ வந்து தமிழ்நாட்டு மக்கள் வந்து மறக்கிற அளவுக்கு இந்த ஒரு விஷயத்தை வந்து தொடர்ந்து பேசி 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 4.5 வருஷத்துல வந்து பல என்னென்ன நல்லது நடந்தது, என்னென்ன கெட்டது நடந்தது டிஸ்கஷனே இப்ப எந்த விதமான அதுக்கு முன்னாடி வரைக்கும் மீடியாக்கள் வந்து அதை பத்தி பேசிட்டு இருந்தாங்க. இது கிடைச்சோன்னா மக்கள் வந்து ரொம்ப பேர் வந்து இது சம்பந்தமான விஷயம், vijay சம்பந்தம், vijay வந்து ஒரு நடிகர் சம்பந்தமான விஷயத்தை வந்து பார்க்கறது மக்கள் எப்பயுமே விரும்புவாங்க. ஆனா அது வந்து எல்லாமே வந்து ஒரு அரசியல் வந்து பிரதிபலிக்க போறது கிடையாது. இப்ப வடிவேலு வந்தாரு, அவருக்குமே வந்து அவர் போட்டதை வந்து மக்கள் பல பேர் பார்த்தாங்க. ஒரு விளம்பர நிகழ்ச்சினா கூட ஒரு அரசாங்கம் வந்து ஒரு விஷயத்துக்குமே மக்கள்கிட்ட சேர்க்கணும்னா கூட அவங்க நடிகர்களை பயன்படுத்தி தான் மக்கள்கிட்ட எதுவுமே போய் சேர்க்கிறாங்க. ஸோ நடிகர்கள் வந்து நடிகர்களுக்கும் மக்களுக்கும் வந்து நெருங்கிய தொடர்பு இருக்கிறதால இந்த நடிகர் சம்பந்தப்பட்ட விஷயத்தை வந்து மக்கள் ரொம்ப ஆர்வமா எல்லா விஷயத்தையுமே கவனிக்கிறாங்க. தொடர்ந்து மீடியாக்கள் வந்து தன்னுடைய டிஆர்பிக்காக என்ன பண்றாங்க, தொடர்ந்து அதையே பேசி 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 வேற பல பிரச்சனை வந்து இன்னைக்கு வந்து மறக்கடிக்கப்பட்டிருக்கு. எத்தனையோ இப்ப மறுபடியும் துப்புரவு பணியாளர் வந்து அதே மாதிரி நம்ம சென்னையில வந்து போராட்டம் நடத்தினாங்க, அதை பத்தி ஒரு பெரிய நியூஸா வெளியில வரல. ஒரு இடி மின்னல் தாக்கி 5 விவசாயிகள் இறந்தாங்க, அதை பத்தி ஒரு பெரிய விஷயமா வரல. நெற்பயிர்கள் வந்து தண்ணியில நனைஞ்சி வீணா போச்சு, அதை பத்தி ஒரு விஷயமா வரல. கிட்டத்தட்ட ஒரு மாசமா இதையே பேசிட்டே இருக்கிறாங்க. இதுல பாதிக்கப்பட்ட மக்கள் என்ன ஆயிட்டாங்கன்னா, அவங்களே வெளியில வந்து என்ன பண்றாங்க, vijay சார் கிட்ட வந்து சப்போர்ட் பண்ணிட்டு, ஏன்னா அவங்க எல்லாமே ஏழ்மை நிலையில இருக்கிறவங்க, யாருமே வந்து ஒரு அடித்தட்டு மக்களா இருக்கிறாங்க. நம்ம அவங்க வீடு எல்லாம் பார்க்கும்போது இந்த சினிமாவில காட்டுற மாதிரி என்ன பண்றாங்கம்மா, உங்களோட பையன் தான் இறந்துட்டான், ஒன்றும் பண்ண முடியாதும்மா, சோகமா பேசி உங்க குடும்பத்துக்கு நாங்க இதை பண்றோம் அதை பண்றோம், நீங்க வந்து அதை நிம்மதியா இருங்கம்மா, நாங்க என்னம்மா பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி கன்வின்ஸ் பண்ணி, எதுல கன்வின்ஸ் பண்ண முடியும், ஒரு மனிதனுக்கு எது இல்லையோ அதை வச்சுதான் அவனை வந்து கன்வின்ஸ் பண்ண முடியும். அந்த அளவுல வந்து அவங்க என்ன பண்றாங்க, அவங்கள்ட்ட இல்லாத அந்த பொருளாதாரத்தை வச்சு அவங்க என்ன பண்றாங்க, இன்னைக்கு அந்த குடும்பத்தை சரி கட்டிட்டு அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிட்டாங்க. சட்டம், நேர்மை, சிபிஐ எல்லாமே சொல்றாங்க. அது எப்போ எப்படி வரும் அப்படின்றது வந்து பல விஷயங்களை ஏமாற்றப்பட்டிருக்கு. இந்த விஷயத்துல உண்மை வருமா இல்ல இது ஒரு அரசியலா மாற்றப்பட்டு மாறுமா நமக்கு தெரியல. இது மாதிரி தூங்கும் விஷயம் வந்து பல இருக்கு. அதுல இதுவும் ஒண்ணு ஆக போகுது. அதுல எந்த மாற்று கருத்து வந்து அரசியலா இது உபயோகப்படுத்துறாங்க. இது முடிஞ்சோடனே வேற சில பிரச்சனை வேற ஏதாவது ஒரு, இப்ப மழை வந்திருக்கு, மழை வச்சு 2 நாள் மீடியாக்கள் ஓட்டும், அது கொஞ்சம் மட்டும் அவங்களுக்கு விஷயம் கிடைக்கலாம். மட்டும் இந்த விஷயத்துக்கு வந்து நம்ம மூளையை ஃபுல்லா இதுலயே செலவு பண்ணி செலவு பண்ணி வேற சில முக்கியமான விஷயங்களையும் மற்ற விஷயங்கள் நம்மள வந்து கான்சன்ட்ரேட்டே பண்ண விட மாட்டாங்க. சோ மக்களாகிய நீங்கள் தான் எப்படி அந்த 41 பாதிக்கப்பட்ட 41 மக்கள் என்ன பண்றாங்க பாருங்க, அவங்களுக்கு தேவையானதை ஏதோ ஒண்ணு கொடுத்து கன்வின்ஸ் பண்ணி அவங்களே மாறிட்டு அவங்களே வேற வேலையை பார்க்கும்போது நம்ம வந்து என்ன பண்ண முடியும், அது வந்து நம்ம ஒரு ஒன் ஆஃப் the பார்ட்டா வச்சுட்டு மற்ற வேலைகளை பார்க்கணும், மற்ற விஷயங்களை வந்து நம்ம வந்து கான்சென்ட்ரேட் பண்ணணும். அதை வந்து எல்லா மீடியா நண்பர்களும் மற்றவர்களும் வந்து இந்த செய்தி ஊடகங்கள் சொல்ற எல்லாருமே வந்து அதை கொஞ்சம் நீங்க கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. பண்ணிட்டு கொஞ்சம் அந்த மாதிரி விஷயங்கள் வந்து மக்களுக்கு வந்து காட்டுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா மகாபலிபுரம் வந்து வரவழைக்கப்பட்டது எவ்வளவு பெரிய தவறுன்னு எல்லாருக்குமே தெரியும். இது வந்து ஒரு நடைமுறை இல்லாத ஒரு விஷயம். இன்னைக்கு vijay சார் வந்து அங்க வந்து மகாபலிபுரம் வரும்போது எந்த பைக்குமே பின்னாடி வரல, எதுவுமே வந்து பெரிய மக்கள் கூட்டம் எல்லாம் ஒண்ணும் இல்லை. அவர் மாட்ட சாதாரணமா வந்து அங்கதான் வரப்போறாருன்னு தெரியும். ஏற்கனவே சொன்னாம நேற்று அந்த ஹோட்டல்லாம் காமிச்சிட்டாங்க, யாரும் வரல, எதுவுமே பண்ணல. ஆனா அதுக்கு மட்டும் அவ்வளவு கூட்டம் வரும்போது அது செயற்கையா உருவாக்குற கூட்டமா இதெல்லாம் வந்து அவங்க சொல்றதுக்கும் அப்படி பண்ணா எல்லாத்தையும் மக்கள் தன்னெழுச்சியா தானே கூட்டம் போடணும், கூடவே இல்லை. இது நம்ம சொன்னா இதையும் நம்ம என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்க வந்து அந்த மாதிரி ரொம்ப நியாய நடுநிலைமையான ஒரு பேச்சு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ரெண்டு பேருக்கும் சப்போர்ட் பண்ணி ரெண்டு பேரையும் அப்போஸ் பண்ணி பேசுறதுல ஒரு விஷயத்துல எது நியாயமோ அதை பேசுறதுதான் வந்து நடுநிலைமை அப்படின்றத நான் நினைக்கிறேன். அந்த விஷயத்த பார்த்தா இந்த கரூர் துயர சம்பவத்துக்கு வந்து முழுக்க முழுக்க காரணம் வந்து 90% காரணம் வந்து நம்ம தவெகவின் தலைவர் vijay தான். அது எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அவங்க அதுக்கு வந்து அக்யூஸ் பண்றாங்க, கவர்மெண்ட் அக்யூஸ் பண்றாங்க, வாய்ப்பை யூஸ் பண்ணி ட்ரை பண்றாங்க. கவர்மெண்ட் மேல தப்பு இருந்தா கூட அவங்களால வந்து அந்த கூட்டத்தை அவங்க கூட்டல, அந்த நெருக்கத்தை அவங்க பண்ணல, முண்டி அடிக்கிறத அவங்க பண்ணல. ஒரு இடத்துல வந்து அவரு ஒரு 500 மீட்டருக்கு முன்னாடியே உள்ள போயிடுறாரு.
7 மணி நேரம் லேட்டா வராரு. அப்புறம் வந்து 50 மீட்டருக்கு முன்னாடி வண்டி நிறுத்தல, வண்டி நிறுத்தி 10 நிமிஷம் கழிச்சு மேல வராரு. அவர் பேசிட்டு இருக்கும்போதே அத்தனை மக்கள் சாவுறாங்க, அவர் கண்ணெதிரே சாவுறாங்க. அவருக்கு தான் வந்து ஐ பாயிண்ட் வியூ, அவருக்கு தான் மத்த எல்லாரோட அவருக்கு தான் வந்து தெளிவா தெரியும் எங்கெங்க என்ன நம்ம எல்லாருமே ஒரு ஒரு பர்சனுமே அவருக்கு வந்து தனியா தெரியறதுக்கான வாய்ப்பு அந்த ஹைட்ல இருந்து அவர் வந்து பேசுறாரு. ஸோ எல்லாமே அங்க இருக்கும். இதுக்கு மேல வந்து நம்மளை வந்து முட்டாளாக்குறத வந்து நம்ம வந்து என்ன பண்ண முடியாது, ஏத்துக்க முடியாது. அதனால வந்து அந்த விஷயத்தையே நம்ம திரும்பி திரும்பி பேசிட்டு இருக்கிறதுல எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. அதனால நம்ம அந்த விஷயத்தை விட்டுட்டு நம்ம வேற சில விஷயங்களை போய் கான்சென்ட்ரேட் பண்ண நம்ம கொஞ்சம் ட்ரை பண்ணணும். மற்ற விஷயங்களை பேசணும்னு அனைத்து மீடியால இருந்து முயற்சி பண்ணுங்க. பாதிக்கப்பட்ட மக்கள் என்ன ஆயிடுறாங்க, பாதிக்கு மேற்பட்ட மக்கள் வந்து அவங்களுடைய அந்த அந்த பொருளாதார பின்னடைவை யூஸ் பண்ணிட்டு அவங்க என்ன பண்றாங்க, அவங்க கொடுக்க வேண்டியதை கொடுத்து கன்வின்ஸ் பண்றாங்க. இதுக்கு மேல வந்து கோர்ட்டு கேஸ் என்ன சொல்ல போகுது, எப்படி வந்து இது அரசியலா மாறப்போகுது அப்படின்றதெல்லாம் இப்ப நமக்கு தெரிய போறது கிடையாது. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் vijay சார் வந்து தொடர்ந்து அரசியல் நடத்தணும் அப்படின்னு சொல்லி சொன்னா, அரசியலா பார்த்தா தொடர்ந்து அவர் அரசியல் பண்ணணும்னு சொல்லி சொன்னா, இதுல அவர் வந்து உண்மையை ஒத்துக்கிட்டு ஆமா இதுக்கு நான் தான் காரணம், இது ஏற்பட்டதுல 90% என்னுடைய மிஸ்டேக் தான், என்னுடைய இந்த தவறுல நான் வந்து திருத்திக்கிட்டு இனி ஒரு காலங்களில் சிறப்பா செய்ய செயல்படுவேன், மக்களை கரெக்டா ஆர்கனைஸ், மக்களை நேசிப்பேன். உங்களுடைய தொண்டர்கள் தான் இறந்தாங்க, அந்த இறப்புக்கு வந்து முழுக்க முழுக்க நீங்க தான் காரணம். இது வந்து இப்ப மட்டும் நடக்கல, விக்கிரவாண்டில இருந்து நடந்திருக்கு. எல்லாத்துக்குமே வந்து நீங்க அரசாங்கத்தை குறை சொல்ல ஃபர்ஸ்ட் நிறுத்துங்க. 99% நீங்க தான் காரணம்ன்றதை ஃபர்ஸ்ட் ஏத்துக்குங்க. அது உங்க கட்சிக்காரனா இருந்தாலும் எல்லாருக்குமே தெரியும். விக்கிரவாண்டியில வந்து அரசாங்கம் அது வந்து ஒரு மாநாடு, அங்க அவ்வளவு இழப்பு ஏற்பட்டதுக்கும் அதுக்கும் அரசாங்கத்துக்கும் சம்பந்தம் கிடையாது. அங்க எத்தனை பேர் இறந்தாங்க, போற இடத்துல எத்தனை பேர், வர இடத்துல எத்தனை பேர் இறந்தாங்க, அவங்களுக்கு எந்த விதமான இரங்கலும் சொல்லல. இப்ப இவங்களுக்கு கொடுத்த மாதிரி நஷ்டீடு அவங்களுக்கு தானே கொடுக்கணும், அவங்களும் உங்க கட்சிக்கு வந்து போனவங்க தானே. இது தெரியுது அப்படின்றதுனால இதுக்கு மட்டும் கொடுங்க, அதை நீங்க கொடுக்காம விட்டுட்டீங்க. அவங்களே பார்க்கணும். அதுக்கப்புறம் ஏற்பட்ட இன்னொரு உங்களுடைய ரெண்டாவது மாநாட்டுல ஏற்பட்ட உயிரிழப்புக்கும் கொடுக்கணும். திருச்சியில இருந்து வரும்போது எத்தனை பேர் பாதிக்கப்பட்டவங்க, ஒரு ஒரு மீட்டிங்குமே பாதிக்கப்பட்டவங்க அதிகம். அவங்க எல்லாத்துக்குமே நீங்க கொடுத்துக்கணும், கொடுக்கல. பட் இப்ப நீங்க கொடுக்கறது இதை ஒண்ணு கொடுக்கறது வந்து இது ஒரு பாயிண்ட் ஆச்சு. இதுல இருந்து நீங்க யார் யார் பாதிக்கப்பட்ட எல்லாருமே கொடுங்க. எல்லாமே ஒரு கட்சி தொண்டர்கள் உங்களால பாதிக்கப்பட்டவங்க, நீங்க தான் கோடி கோடியா சம்பாதிச்சிருந்தீங்க இல்லையா? சோ கொடுத்தது வந்து சால்வ் பண்ணுங்க. என்னோட கைண்ட் சஜஷன் வந்து என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, கோர்ட் வந்து என்ன சொல்லுச்சு, ஒரு நிகழ்ச்சி நடத்துது தவெக வந்து இதுக்கு முன்னாடி வந்து கோர்ட்ல போகும்போது இந்த நிகழ்ச்சி நீங்க நடத்தணும் அப்படின்னா நீங்க ஏற்படுற இழப்பை வந்து நீங்க தான் வந்து ஈடு கட்டணும். பொது சொத்துக்கு பங்கம் ஏற்பட்டா நீங்க தான் இழப்பு கொடுக்கணும்னு சொல்லியிருந்தது கோர்ட்டு. அப்ப இதுக்கான அரசாங்கம் வந்து ஒருத்தர் வந்து 10 லட்சம் ரூபாய் கொடுத்தாங்க. நடிகரை பார்க்க போனவருக்கு நீங்க 10 லட்சம் ரூபாய் கொடுக்க பத்தி நாங்க குறை சொல்ல வரல. ஆனா அதே நேரத்துல இது நீங்க கொடுக்கும் போது அது எங்க வீட்டு பணத்தை நீங்க கொடுக்குறீங்க. ஆனா அந்த விவசாயத்துல வந்து இறந்தாங்க இல்லையா, அந்த ஈடுபட்டு அவங்களுக்கு நீங்க கொடுக்கலையே. அதே மாதிரி பல துன்பமான மக்கள் வந்து இவ்வளவு துன்பமான மக்கள் சாகும் போது கொடுக்கலையே, எங்க வீட்டு காசு எடுத்து கொடுக்கறதுக்கு நீங்க யாரு? அதை எடுத்து நீங்க எப்படி அசால்ட்டா கொடுப்பீங்க? அந்த கொடுத்த காசை கோர்ட்டு சொன்ன மாதிரி அதையும் நீங்க என்ன பண்ணணும், நீங்க இந்த கட்சிக்கிட்ட இருந்து நீங்க வந்து அதை வந்து வசூலிக்கணும் அப்படின்றது என்னுடைய தாழ்மையான கருத்து. ஏன்னா வந்து எங்களுடைய பணம் நீங்க கொடுத்து உங்களோட கட்சி பணம் கொடுக்கல, நீங்க எங்களுடைய வரி பணத்தை எடுத்து வந்து நீங்க ஒரு நடிகரை பார்க்க போனவருக்கு வந்து என்ன பண்ணிருக்கீங்க, எங்களுடைய வரி பணத்தை எடுத்து நீங்க வந்து கொடுத்துருக்கீங்க. அது எந்த விதத்துலயுமே வந்து எந்த வித நியாயம் அப்படின்றத வந்து நீங்க எங்களுக்கு வந்து நீங்களே யோசிச்சு பாருங்க. உங்க வீட்டு பணம் இல்ல, எங்க வீட்டு பணத்தை எடுத்து கொடுத்துருக்கீங்க. ஒரு நடிகருடைய அவர் கொடுத்துதான் ஆகணும், அவருக்கு வந்து வேற வழியில தப்பு பண்ணி அவர் கொடுத்துதான் ஆகணும். சோ இதே மாதிரி நீங்க எல்லாருக்குமே கொடுக்கறதோட சந்தோஷம். ஒரு சில விஷயத்துக்கு மட்டும் ஒரு சில விஷயத்துக்கு கொடுக்க மாட்டேங்க. அது அரசாங்கம் பண்றது எங்க பணம், வரி பணம், அதை நீங்க வீணா வந்து இதோட வந்து நீங்க இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுக்காதீங்க. இது என்னுடைய ஒரு தாழ்மையான ஒரு வேண்டுகோள் அரசாங்கத்துக்கு. அப்பதான் இந்த மாதிரி மக்கள்லாம் வந்து கொஞ்சமாவது வந்து கொஞ்சம் மனம் திருந்த வந்து வாய்ப்பு இருக்கு. இப்போ இன்னைக்கு ஏற்பட்ட திருச்செந்தூர்ல பாத்தீங்கன்னா அவ்வளவு கட்டுக்கடங்காத கூட்டம் இருந்தது. ஆனா அங்க எந்த விதமான நெரிசல் எதுவுமே ஏற்படல. எல்லாரும் சொல்ற மாதிரி இது கட்டுக்கடங்காத கூட்டம் அல்ல, கட்டுப்பாடற்ற கூட்டமா இருந்தது. அந்த கூட்டத்தை இனி வரும் காலங்கள்ல வந்து நம்முடைய vijay வந்து தொடர்ந்து அரசியல் செய்வார் அப்படின்னா அதை அவர் சரி பண்ணாம அவரால் அடுத்த கட்டத்துக்கு அவர் எடுத்துட்டு போக முடியாது. என்னை போன்ற ஒரு சாதாரணமான மக்களின் கருத்து என்னன்னா, இவருக்கு சினிமால வந்து ஒரு நல்ல ஒரு ஃபியூச்சர் இருந்தது, இப்ப அதையும் அவர் கெடுத்துனாரா அப்படின்றது என்ன போல ஆட்களுக்கு வந்து ஒரு சந்தேகமா இருக்கு. இனிமையாவது அவர் என்ன பண்ணணும்னா, இந்த கட்சியில இருக்க ஓரம் கட்டி ஒரு மனுஷனுக்கு ஒண்ணுதான் வரும், எல்லாமே வந்து உட்காராது. ஒரு நடிகர் நல்ல நடிப்பு வரும், ஒரு நல்ல அரசு நல்ல அரசியல் வரும், நல்ல தொழிலுக்காரர் நல்ல தொழில் செய்ய தெரியும், ஒரு நல்ல மாலுமிக்கு வந்து நல்ல ஒரு கப்பல் ஓட்ட தெரியும், ஒரு நல்ல ஏரோப்ளைன் ஓட்டுற நல்ல ஏரோப்ளைன் ஓட்ட தெரியும், ஒரு நல்ல பஸ் டிரைவர் நல்ல பஸ் ஓட்ட தெரியும். பஸ் ஓட்டுறதுக்குமே ஏரோப்ளைன் ஓட்டுறதுக்கும் ஏரோப்ளைன் ஓட்டுறதுக்கு கப்பல் ஓட்டுறதுக்கு விட்டா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி ஒரு நல்ல நடிகர் நீங்க நல்லா போய் நடிங்க, மக்களை போய் என்டர்டைன் பண்ணுங்க, அதுல சம்பாதிங்க, அதுல வர காசுக்கு நீங்க மக்களுக்கு எதனா பண்ணணும்னு சொன்னா அந்த வருமானத்துல எடுத்து நீங்க என்ன பண்ணுங்க, மக்களுக்கு உங்களால இயன்றதை பண்ணுங்க, பண்ணி வந்து உங்களால ஆன உதவியை செய்யுங்க. நீங்க வந்து பதவி வந்து அந்த மாதிரி பண்ணி பதவி வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி பண்ணணும் நீங்க நினைச்சதால இன்னைக்கு ஒரு கிட்டத்தட்ட வந்து 41 குடும்பம் வந்து வெளில சொல்ல முடியல, அவங்களுக்கு வேற வழியும் கிடையாது. அவங்க என்ன பண்றாங்க, நீங்க சொல்றதை ஏற்றுதான் ஆகணும். அதுக்காக அவங்க என்ன பண்ண முடியாது, வர காசை வந்து வேணாம்னு சொல்லிட்டு போக முடியாது. ஆல்ரெடி இழந்துட்டாங்க, பொருளாதாரத்தை கீழ்மட்டத்துல இருக்கிறதால அவங்க அந்த முடிவு எடுக்கிறாங்க. உடனே இது நீங்க என்ன பண்ணாதீங்க, ஆஹா நம்மளுக்காக தான் பண்றாங்க. நீங்க சப்போஸ் பணமே கொடுக்காம இந்த மக்கள்கிட்ட போயிட்டு மக்கள் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணா யாருமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிருக்க மாட்டாங்க உங்களுக்கு. அதனால உண்மை நிலைமையை தெரிஞ்சுக்கங்க. இதோட இந்த விஷயத்த வந்து மீடியாக்கள் எடுத்து ஓரம் கட்டுங்க. ஓரம் கட்டிட்டு பேச வேண்டிய பல விஷயங்கள் இருக்கு. எலெக்ஷன் வரப்போகுது இந்த 6 மாசத்துல. இது நான் பேஞ்ச மழையில அங்கங்க பள்ளமும் மேடுமா குழி இதுமா இருக்கு. சென்னையில பல இடத்துல வந்து இந்த பாதாள சாக்கடை நோண்டினாங்க, எங்கேயுமே மூடப்படாம இருக்கு. அங்கங்க அந்த மாதிரி விபத்துகள்லாம் ஏற்படுற அளவுக்கு ரோடு வந்து சரியா இல்லை. இதெல்லாம் வந்து திமுக அரசின் மேல இருக்க ஒரு குறைகள். இதை வந்து நீங்க எடுத்து காட்ட வேண்டிய நேரத்துல மறுபடியும் இதையே நீங்க எடுத்துட்டு இது பண்ணிட்டே இருக்காதீங்க. வேற சில இந்த நெற்பயிர் சம்பந்தமான விஷயங்கள் இதெல்லாம் வந்து பேசுங்க. பேசி இந்த விஷயத்தை எடுத்து ஓரம் கட்டுங்க. அந்த அடிப்பட்ட மக்களே வந்து பாதி பேர் வந்து ஓரளவுக்கு மனசை தேத்திட்டு போயிட்டாங்க. நீங்க என்ன தேத்த விடாம ஏன் அப்படி மீடியாக்கள் மெயின் மீடியாக்கள் ஏன் இந்த மாதிரி பண்றீங்க? விட்டுட்டு இருக்கிற இதுக்கு வாங்க. இது வந்து ஒரு வேற மாதிரி விஷயத்துக்கு போயிடுச்சு. இதுக்கப்புறம் இது கோர்ட்டு அரசியல் மாறி போச்சு. இதை தொடர்ந்து வந்து vijay வந்து தொடர்ந்து இவர் அரசியல் இருந்தா இதை கையில் எடுப்பார், இல்ல சினிமாவுக்கு போனோம் அப்படின்னு சொல்லி சொன்னார்னா அவருடைய பழைய தொழிலுக்கு போனார்னா எல்லாருக்குமே நிம்மதி. அவன் வேலையை பார்த்து நிம்மதியா இருப்பான். அரசியல் வந்து ஒழுங்கா இருக்கும். உங்களை மாதிரியான இந்த மாதிரி ஆட்கள் வந்து அரசியலுக்கு வர வேண்டிய அவசியமே கிடையாதுன்னு பல பேர் சொல்ற மாதிரி நீங்க நல்ல சினிமா நடிகர், நல்லா சினிமா நடிங்க, அரசியல் செய்யணும் அரசியல் செய்ய விட்டுருங்க, தொழில் தொழில் செய்ய விட்டுருங்க. அந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச அந்த சினிமா தொழில போயிட்டு தமிழ்நாட்டு மக்கள் மேல வந்து நீங்க மறுபடியும் அடுத்த மீட்டிங் வரும்போது இதே மாதிரி வேணா ஏற்படுச்சுன்னு வச்சுங்க, அதோட உங்க லைஃப் வந்து கண்டம். அதுக்கப்புறம் உங்களை சப்போர்ட் பண்ண காப்பாத்த யாருமே இருக்க மாட்டாங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து மிகப்பெரிய எதிரிலே வந்து உங்க ரசிகர்கள் தான். அதனால நீங்க அவங்க உங்க மேல ரொம்ப அன்பு வச்சிருக்கிறாங்க, அதுதான் உங்களுக்கு வந்து ஆபத்தா இருக்கு அப்படின்றத உணர்ந்து அந்த மக்களுக்காக நம்ம ஆல்ரெடி நம்ம ajith சார் வந்து இதே மாதிரிதான் இதெல்லாம் அந்த மாதிரி பிரச்சனை தான் என்ன பண்றாரு, ரசிகர் மன்றத்தை கலைச்சிட்டு அவர் உண்டா ஒரு வேலை ஒண்ணுன்னு சொல்லி போய் அவர் எப்படி வாழறாரு அப்படின்னா, என்ன மாதிரி ஒரு குடும்பத்தோட சிறப்பா வாழணும் அப்படின்றத நம்ம மக்களுக்கு வந்து எடுத்து சொல்றாரு. அவர் எப்படி எக்ஸாம்பிளா வாழறாரு அப்படின்னா, என்ன பொறுத்த வரைக்கும் எப்படி பண்றாரு, ஒரு குடும்பமா எப்படி இருக்கணும், தன் தனிப்பட்ட விஷயம் எப்படி இருக்கணும் அப்படின்னு மக்களுக்கு வந்து அந்த மாதிரி போதனையில கொடுக்குறாரு. அந்த மாதிரி உங்களால ஆகின்றத போதனையில கொடுங்க. அரசியல் உங்களுக்கு சரியா வரல, நீங்க அரசியலை விட்டுட்டு நீங்க சினிமால நடிக்க போனீங்கன்னா அட்லீஸ்ட் அந்த சினிமால இருக்கிற மிச்ச மீதி காலங்களை வந்து நீங்க சிறப்பா செஞ்சு அதன் மூலியமா நீங்க மக்களுக்கு எதனா நல்ல செய்ய விரும்புங்க. முதலமைச்சர் கனவை எடுத்து ஓரம் கட்டி விட்டுட்டு தொடர்ந்து நல்லா நடிகரா இருக்க முயற்சி பண்ணி இந்த விஷயத்தை இதோட முடிச்சுட்டு உபயோகமான விஷயங்களை பேச மீடியாக்கள் முயற்சி பண்ணுங்க.